இந்த சாரீ திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்ததுனால திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான chiffon saree collections with blouse collections. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் திரும்பவும் கேட்டதுனால ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ கொடுத்துட்ருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சிஃபான் சாரீ கலெக்ஷன்ஸ் திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே இந்த ரேட் பார்த்திங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் ரேட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் டிமாண்டாக கேட்டுகிட்டே இருந்ததுனால ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, இதுக்கு நாம் கொடுத்த இந்த ப்ரைஸ் பாயிண்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷிஃபான் சாரீ கலெக்ஷனுங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃபானில் இருக்கிற இந்த லைன்ஸ் வந்து வரும். உங்களுக்கு வீடியோவில் அவ்வளோவா தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பூனை மாதிரி இருக்கிற சாரீ வந்து உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். இது வந்து சாரீ ஃபுல்லுமே இந்த ஒரு லைன்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கோங்க ஜரிலேயே. அதுதான் வந்து உங்களுக்கு ஷிஃபான் சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. சாரியோட ஃபுல் வியூ இப்படி இருக்குது. இது சாரியோட பல்லு போர்ஷனுங்க. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி இல்லாமல் இங்கே வந்து ஒரு லைன்ஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஒரு பிளாக்ல ஒரு பெரிய டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 மீட்டர் வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும், பார்டரில் இருக்கிற அதே கலரில். இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில் 400க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம Sai Texல இந்த சாரியில் நீங்கள் 2 எடுத்தீங்கன்னா 520 வித் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு சாரீ இல்லைங்க, ரெண்டு சாரீ வந்து காம்போ ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கலாம். 520 அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாங்க. So most demanding collections. Video பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பர்பிள் வித் ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன். ஸோ எல்லா கலர் காம்பினேஷனும் பாருங்கள், அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு எடுத்துக்கோங்க. ரீஸ்டாக் பண்ணி செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பர்பிள் கலரில் blouse, sky blue colour. So இதில் வந்து ஒரு ஆரேஞ்ச், எல்லோ, ப்ளூ இந்த மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ். எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கெல்லாம் நீங்கள் எங்கே போய் தேடினாலும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. ஷிஃபான் சாரீ கலெக்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும்.
இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸுங்க. உங்களுக்கு மல்டி கலரில் ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக இருக்கிற டிசைன்ஸ் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் ப்ளவுஸ் வந்துடுங்க. ரெட் வித் ஒரு எல்லோ, சூப்பரான கலர் காம்பினேஷன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் சார்ட்டில் இருக்குது இந்த டிசைன். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 to 5 designs வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். நீங்கள் வெளியிலலாம் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ஷிஃபான் சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலரில் உங்களுக்கு இதில் கொண்டு வந்திருக்கிறது எதுலேயுமே உருவம் கிடையாதுங்க. ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் மாதிரி இருக்குது. இதில் ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் வித் பிங்க் கலர். ஸோ இதில் இந்த கலர் காம்பினேஷன்லாம் வந்து ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு அதே ஸ்கை ப்ளூவில் ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இது சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க, டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். சாரியோட rate 520 with free shipping. 2 saree. Leaf green with ஒரு பர்பிள் கலர். ஸோ எல்லா கலர் காம்பினேஷன் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் இப்படி ஒரு கலெக்ஷன்ஸ், அதுவுமே கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொண்டு வந்திருக்கோம். கிஃப்ட் பர்பஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கிறிஸ்மஸ்க்கெல்லாம் நிறைய பேர் கிஃப்ட் பர்பஸ்க்கு கேட்டிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இந்த கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைட் க்ரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். இந்த ரேட், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் 400க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மார்க்கெட் ரேட் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு 520 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு 2 சாரீ எங்கேயுமே கிடைக்காதுங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிஃப்ட் பர்பஸ்க்கு, டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வராது. இப்போ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன்ஸ், ப்ளவுஸுங்க. சூப்பரான ஒரு எல்லோ வித் ரெட் கலர் காம்பினேஷனுங்க. இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ், ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷனில் சிஃபான் சாரியில் கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான collections. Flower pattern, leaf pattern இல்லாமல் ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டுங்க. தாராளமாக நீங்கள் வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ப்ளவுஸ் செகண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்திக் டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. ஷிஃபான் சாரியில் இந்த பத்திக் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வராது உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. டபுள் சைடுமே பாருங்கள், அழகான ஒரு பத்திக் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு.
சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா இதுதான். மஸ்டர்ட் எல்லோ கலரில் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட இந்த பத்திக் டிசைன் வந்திருக்குங்க. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த பத்திக் டிசைன் வரும். உள் சுத்து எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 520 வித் ஃப்ரீ ஷிப்பிங். அந்த ரேட்டுக்காக உங்களுக்கு மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது. ரொம்ப சூப்பரான material with blouse collections. So most demanding collections. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே இதே மாதிரி ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் இந்த கலெக்ஷனும். ஸோ வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மஸ்டர்ட் எல்லோவில் வந்துடும். Peacock blue colour combination with ஒரு பிங்க் கலர். ரொம்ப ஒரு சூப்பரான பத்திக் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஷிஃபான் மெட்டீரியலுங்க. உங்களுக்கு டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது சாரியோட பல்லு போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நல்ல ஒரு பிரைட்டான ராணி பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ராமா ப்ளூ கலரில் உங்களுக்கு டிசைன் வச்சு வந்துடும், பத்திக் டிசைன். ஸோ இந்த சாரீ இந்த பத்திக் டிசைனில் பார்த்தீங்கன்னா உள்ளுமே வந்து இந்த ராமா ப்ளூவில் உங்களுக்கு ஒரு குட்டி குட்டி திலகம் ஷேப்பில் வச்ச மாதிரி வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஒரு சாரீ இல்லைங்க, ரெண்டு சாரியோட ரேட் 520, அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ எந்த ரெண்டு சாரீ வேணுன்றதை டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாந்தினி டைப்லேயே இது வந்து ஒரு red colour combination. So material உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து சாரீ ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் இருக்கும். உள் சுத்து எல்லாத்துலேயும் இருக்கும், பிளெயின் இருக்காது. இது சாரியோட பல்லு போர்ஷன். இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஹோல்சேல் ரேட்டில் எல்லா சாரியுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே வீடியோவை பார்த்துட்டு லைக் போட்டுட்டு பாருங்கள். கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். இது பார்த்திங்கன்னா ஒரு பாந்தினி டிசைன் மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திரும்பவும் ரிப்பீட்டடாக கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். இதில் சாரீ ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வந்துருங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு அதே பாந்தினி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது வந்து blouse portion, coffee brown colour combination. So இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலருங்க. நம்ம Sai Tex ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன் காஃபி ப்ரௌன். ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா.
இது வந்து சாரியோட பல்லு போர்ஷனுங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது வந்து ப்ளவுஸ். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சிஃபான் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex இப்போ செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்காக திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். Most demanding collection. Video பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு portion, blouse dark navy blue கலரில் இந்த பாந்தினி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீட் கலெக்ஷனுங்க. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு நீட் லுக் இருக்கும். ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் லைன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது chiffon saree collections, most demanding கலெக்ஷனுங்க. Restock பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 2 சாரீ, ஒரு சாரீ இல்லைங்க, ரெண்டு சாரியோட rate 520 with free shipping with blouse collections. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.